இருங்க காய்ஸ், நானும் வரேன். நாளைக்கு அக்காவுக்கு ஸ்கூலு. நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிடுவேன். அழுகாமல் செல்ல பிள்ளையா வீட்டில் இருக்கணும், ஓகேவா? நாளைக்கு உனக்கு பிறந்த நாள். அப்பாட்ட சொல்லி நான் கேக் வாங்கி தரேன். இது அக்கா உனக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன். ட்ரெஸ் எடுக்கலாம். இது அது இது ஆ, இது அந்த எத்தனையே எடுத்தாச்சு. Good morning mummy, good morning. I am little baby, I want coffee. Thank you mummy, thank you. ம் அழகா இருக்க. சிங்கு சிக்கா சிங்கு சிக்கா சிங்கு சிக்கா. எடுங்க, அக்கா வெளில போனது வந்துடுறேன்.